Ragi Idiyaappam தக்காளி சட்னி பண்ண போகிறேன். தக்காளி சட்னிக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பட்டை, பெருஞ்சீரகம், ஒரு லவங்கம் போட்டிருக்கேன். ஒன்றரை தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். லேசாக வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் போடுறேன். கருவேப்பிலை போட்டு அதையும் லேசாக வறுத்துக்கலாம். லேசாக வறுத்தாச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். நான் வந்து ஒன்றரை தக்காளி நறுக்கி போட்டிருக்கேன், கொஞ்சம் பெரிய தக்காளி. உங்களுக்கு கூட வேணும்னா தக்காளியை ரெண்டு மூணு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வசதியாச்சு. இந்த அளவுக்கு வசதினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து தக்காளி சட்னிக்கு கொஞ்சம் தேங்காயும் போடுவேன். அதனால் கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரே ஒரு ஏலக்காயும் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காயும் தக்காளி, பருப்பு, மசாலா வறுத்தது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி அரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் இதில் ஊற்றிடலாம். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். நம்ம வறுக்கும் போதே காஞ்ச மிளகாய் போட்டும் வறுக்கலாம். நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போடுறேன். உளுந்து சமைந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி அதை அதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது நல்லா கொதிக்கும்போது கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடும். ஏன்னா பருப்பு போட்டு வறுத்துருக்கோம்ல, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். மூடி போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. Ragi Idiyaappam தான் பண்ண போகிறேன். ராகி மாவு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். அதை இதில் போட்டுடலாம்.
ஒரு அரை டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். முக்கால் டம்ளர் ராகி மாவு, அரை டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் ஒரு மூணு டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு கொதிக்க வைக்கலாம். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சாதான் நம்ம அந்த தண்ணியை யூஸ் பண்ணி ராகி மாவு பண்ணும்போது சாஃப்டாக வரும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி, இந்த கொதித்த தண்ணியை எடுத்துக்கலாம். முக்கால் டம்ளர் கொதித்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மாவு அளந்த அதே டம்ளரில் தான் ஊற்றிருக்கேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவில் ஊற்றி நல்லா பிரட்டி விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றின போதும். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலக்கி விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு அரை டம்ளர் ஹாட் வாட்டர் எடுத்துக்கிறேன். இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. தேவை மாவு வந்து கொஞ்சம் கட்டி, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆகக்கூடாது. மாவு வந்து கலக்கிறதுல தான் இந்த பக்குவமே இருக்குது. இந்த ப தண்ணி வந்து கொஞ்சம் கூடவே காய வச்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம கையில் கொஞ்சம் நல்லா பிசையலாம். மாவு கொஞ்சம் எடுத்து இடியாப்ப நாள குழல்ல போட்டுக்கலாம், இடியாப்ப நாளையில் போட்டுக்கலாம். நான் எண்ணெயெல்லாம் ஊற்றலை, வேணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். மாவு பிசையும் போது கொஞ்சம் மாவு எடுத்து போட்டிருக்கேன். இட்லி தட்டில் தான் ஊற்றி வேக வைக்க போகிறேன்.
ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேகட்டும். இடியாப்பம் வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. Ragi Idiyaappam தக்காளி சட்னி ரெடியாக இருக்குது. செய்கிறதும் ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.